Welcome to garden kitchen. இன்னைக்கு நம்ம கார்டன் கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி kara kuzhi paniyaram. kara kuzhi paniyaram எப்படி நல்லா சாஃப்டாக குண்டு குண்டாக பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ இந்த கார பணியாரத்துக்கு ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம அந்த மாவில் சேர்க்க வேண்டியிருக்கும். அதனால நான் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கிறேன். அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்த பருப்பு இதில் சேர்க்குறேன். சேர்த்து இது இந்த உளுந்த பருப்பு செவக்கிற அளவுக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறலாம். இந்த உளுந்த பருப்பு நல்லா செவக்கணும். அப்போ அது வந்து நல்லா அந்த பணியாரத்தில் சாப்பிடும்போது நல்லா கடிப்படும். அப்போ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதனால இது நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லாவே நல்லா வறுத்து எடுத்துடலாம் நம்ம. இது வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் இருக்குதுல்ல, அதை வந்து நம்ம இதில் கொட்டணும். அப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இது நல்லா செவந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்தது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு தடவை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம நம்மளோட குழிப்பணியாரம் மாவில் நம்ம வந்து போட போகிறோம். நம்ம குழிப்பணியாரம் மாவில் ஏற்கனவே தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் சோடா உப்பும் போட்டு நான் கலந்து வச்சுருக்கிறேன். அதில் நம்ம இந்த மிக்சரை அப்படியே மிக்ஸ் கலந்துட வேண்டியதான். இப்போ நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம கார குழிப்பணியாரம் மாவு இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம பணியாரக்கல்லை காய வச்சு நம்ம பணியாரத்தை சுட்டு எடுத்துடலாம். இப்போ பணியாரக்கல்லை சூடு பண்ணிட்டு இருக்கேன். சூடு பண்ணிட்டு கல் சூடானதும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நல்லெண்ணெய் எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம். இதுக்கு இந்த கார பணியாரத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, அப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு கரண்டி மாவை எல்லா குழிகளையும் ஊற்றிடலாம்.
கரெக்டாக இந்த சின்ன கரண்டி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதுக்கு கரெக்டாக ஒரு கரண்டி ஊற்றுங்க, சரியாக இருக்கும் அளவு. இப்போ இந்த ஒரு சைடு நல்லா வேகட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு சைடு அப்படியே திருப்பி போட்டுடலாம். வெந்துருச்சு ஒரு சைடு. இன்னொரு பக்கம் வேகிறதுக்கு இப்படியே திருப்பி போட்டுருங்க. நான் சொன்ன மாதிரி சென்டரில் இப்படி குத்தி இப்படி மெதுவாக திருப்புனீங்கன்னா அழகாக திரும்பும். அவ்வளோதான். இப்போ இந்த சைடும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ நமக்கு இந்த ரெண்டு சைடும் பாருங்கள் அழகாக குக் ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா குண்டு குண்டாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பணியாரம். கண்டிப்பாக இதை எல்லாருமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்கள் எல்லாருக்குமே.
இப்போ நம்ம பார்க்க போகிறது சட்னி சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த கார குழி பணியாரத்துக்கு ஏற்ற சட்னி ரெசிபி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு வரமிளகாவை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் சின்ன சைஸ் தக்காளி பழத்தை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சோண்டு புளி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு வச்சுருக்கிறேன். ஒரு மூணு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நம்ம உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்து மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். எதையுமே நம்ம வதக்க தேவையில்லை, பச்சையாகவே நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம தாளிக்கவும் தேவையில்லை, அப்படியே நம்ம சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம பணியாரத்தோடு சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம செஞ்ச பணியாரம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்பான்ச்சியாக ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குது. இது வந்து இந்த சட்னியோட சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்திருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கார்டன் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.